சத்தான பீன்ஸ் கேரட் பொரியல் எப்படி செய்கிறது பார்த்துடலாமா? குழந்தைங்களுக்கு நிறைய காய்கறி போட்டு செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இவ்வளோ சத்து நிறைஞ்ச இந்த காய்கறியை குழந்தைங்களை எப்படியாவது சாப்பிட வச்சிடணும். இப்போ சுவையாக எப்படி செய்கிறது பார்த்துடலாமா? ஹோட்டலில் கிடைக்கிற அதே சுவையோடு நம்ம வீட்டில் கூட செய்யலாம். நான் இதுக்கு ஒரு பேனில் தண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி சூடானதுமே நம்ம 100 கிராம் அளவுக்கு கேரட்டு, 100 கிராம் அளவுக்கு பீன்ஸு ரெண்டுமே ஈவனாக தான் சேர்த்துருக்கேன். இதை பாயில் பண்ணிக்கலாம். வேக வைக்கும்பொழுதே சால்ட்டு கொஞ்சம் சேர்த்து வேக வச்சிடணும். அப்போ தான் உப்பு காரம் எல்லாத்துலேயுமே நல்லா படியும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சா போதும். ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வெந்தால் வெந்துடும். இப்போ தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு. இது வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி நல்லா ஜீரணமும் கொடுக்கும். அதனால் கடுகு, உளுத்தம்பருப்போட சீரகமும் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா பீன்ஸு, கேரட்டு, இதை இந்த ஆயிலே சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா நம்ம வேக வச்சுட்டோம். அந்த உப்பு காரம் இறங்குற மாதிரி வதக்கிக்கிட்டால் போதும். ஏற்கனவே சால்ட்டு நம்ம சேர்த்துட்டோம். இப்போ கொஞ்சம் ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கணும். கிளறிட்டால் சூப்பரான பீன்ஸு கேரட் பொரியல் ரெடி ஆகிடும். சாதத்தோடையும் சேர்த்து கூட இதை நம்ம சாப்பிட்லாம். கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ரசம் சாதம், சாம்பார் சாதத்தை சாப்பிட்லாம். சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். சிம்பிளாக கேரட் பீன்ஸ் பொரியல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துருக்கோம்.